கோயில்களில் பூஜை செய்யும் முறையை எல்லோருமே பார்த்திருப்பார்கள். ஆனால் சிலர் தங்கள் வீடுகளிலும் வழிபாடுகள் செய்து வருகிறார்கள். உரிய முறைப்படி மந்திரங்களை உச்சரித்து செய்யப்படும் வழிபாடுகளும் உண்டு. இதற்கு மகத்துவம் அதிகம். வீட்டில் செய்யப்படும் வழிபாடுகளுக்கு மந்திரம் அவசியமா என்ற ஒரு கேள்வி மனதில் எழும். பூஜை என்பது வீட்டில் செய்யப்பட்டாலும் கோயிலில் செய்யப்பட்டாலும் பூஜை என்பது பூஜை தான். நாம் ஒரு சப்தத்தை கேட்டு மனதில் மகிழ்ச்சி அடைவோம். யாராவது சேர் டேபிளை கரகரென்று இழுத்தால் அந்த சப்தம் நமக்கு எரிச்சலை ஊட்டும். ஆனால் சிங்காரவேலனே தேவா என்ற ஒரு பாட்டம் நாதசுரத்தில் இசைத்து அந்த குரலை கேட்கும்போது நம் மனம் அதில் லயித்துவிடும். மனதிற்கு இதமாக இருக்கும். இத்தகைய இசையை நாம் வரவேற்போம். அதுபோலத்தான் மந்திரங்களும். எந்த சத்தமாவது நாம் உச்சரிக்க உச்சரிக்க நம்மை காப்பாற்றுகிறதோ அந்த சப்தமே மந்திரம் என்று கூறப்படுகிறது. சமஸ்கிருதத்தில் சப்தம் என்பது மிகவும் முக்கியம். காற்று எங்கும் நிறைந்திருக்கிறது. ஆனால் அந்த காற்றை நாம் உணர நமக்கு ஃபேன் வேண்டும். அது கைவிசிறியாக இருந்தாலும் பரவாயில்லை, மின் விசிறியாக இருந்தாலும் பரவாயில்லை, எப்படியோ ஒரு விசிறி தேவைப்படும். அதுபோலத்தான் எங்கும் நிறைந்திருக்கும் இறைசக்தியை நாம் உணர்ந்து ஆனந்தம் அடைவதற்கு மந்திரங்கள் வழிகாட்டுகின்றன. அதனால்தான் பெரும்பான்மான தொழிலதிபர்கள், வெற்றியாளர்கள், வசதி படைத்தவர்கள், பணக்காரர்கள் எல்லாம் தாங்கள் இருக்கும் இடத்தில் ஓம் என்று இந்த ஓங்காரம் ஒலிக்குமாறு அவர்கள் அருகிலேயே சப்தத்தை கேட்டுக்கொண்டிருப்பார்கள். ஓம் சரவண பவாய நமக, ஓம் நம சிவாய நமக, ஓம் சாஸ்திரே நமக, ஓம் விநாயகாய நமக என்று இப்படி அந்த சப்தங்களை முறையாக சொல்லி கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அது அவர்களுக்கு மனதுக்கு அமைதியை கொடுக்கிறது. மனதில் ஒரு விதமான நிதர்சனமான பலம், மனோபலம் ஏற்படுகிறது. மந்திரங்களின் உச்சரிப்புடன் மன ஒருமைப்பாடும் மிகவும் அவசியம். தகுதியான குரு ஒருவரிடம் முறைப்படி மந்திர உபதேசம் பெற்று தொடர்ந்து சில மாதங்கள் ஜபம் செய்து வந்தால் இறையருளை அனுபவபூர்ணமாக நீங்கள் உணரலாம். அதே நேரம் மந்திரங்களை உச்சரித்து கடவுளின் அருளை வேண்டுதலும் ஒரு வழியே தவிர அது மட்டும்தான் வழி என்று நம்முடைய சனாதன தர்மம் ஒருபோதும் கூறியதில்லை. நமக்கு மந்திரம் தெரிந்திருந்தாலும் தெரியவில்லை என்றாலும் நாம் உள்ளன்புடன் பக்தியுடன் கடவுளை வழிபட்டால் அவர் நிச்சயம் நல்லருள் புரிவார். ஆனால் நாம் மந்திரங்களை உச்சரித்து பூஜை செய்யும் போது நமக்கு ஒரு விதமான மகிழ்ச்சியும் ஒரு விதமான தெளிவும் சிந்தனையில் ஏற்படும். மனதில் தெளிவு ஏற்படும். நமக்கு ஒரு திருப்தி இருக்கும். ஆகவே எதை செய்தாலும் நீங்கள் உண்மையான தீவிர பக்தியுடன் செய்ய வேண்டும். அந்த பக்தி பண்ணுவதற்கு நமக்கு பணம் தேவையில்லை. பக்தி பண்ணுவதற்கு உங்களுக்கு மனசுதான் தேவை. ஆகவே பக்தியை தீவிரப்படுத்தி ஆண்டவனை நினைத்து பூஜை செய்து எல்லா நலமும் பெற்று வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.